நமஸ்காரம். இன்னையோட proverb, be yourself, trust yourself, love yourself and value yourself. பியூட்டிஃபுல்ங்க. பார்த்தீங்களா, எல்லாமே your self your செல்ஃப்னு வந்துருக்கு. ஸோ நம்ம சந்தோஷமாக இருக்கணுமானா இந்த நாலு குவாலிட்டியும் இருக்கணும். First be your self. பியூட்டிஃபுல்ங்க. நமக்கோசரம் இருக்கணுங்க. சில விஷயங்கள்லாம் வந்து அது செல்ஃபிஷோட கணக்கில் வராது. ஆனால் கொஞ்சம் எனக்கோசரம் நான் டான்ஸ் அடிக்கிறேன், எனக்கோசரம் நான் பாட்டு படிக்கிறேன் அப்படிங்கிறது பி your self. எப்போதுமே உங்களோட கடவுள் கொடுத்த இயல்பாக இருங்கள். அதான் be yourself, trust yourself. என்னால் முடியும், எனக்கு கடவுள் அந்த குவாலிட்டியை கொடுத்துருக்கார், என்ன கடவுள் பண்ண சொல்லியிருக்கார், நான் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த ட்ரஸ்ட் இருக்கணும். இன்னொன்று, லவ் your self. நிஜமாங்க அந்த லவ்வுங்கிறது எங்கேருந்து ஆரம்பம் அப்படின்னு கேட்டேன்னா நம்ம கிட்டேருந்தாங்க. ஸோ நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் நீங்கள் have to love yourself. பியூட்டிஃபுல்லாக கண்ணாடிக்கு முன்னாடி நில்லுங்க. நான் அடிக்கடி நான் வந்து என்னோட வீடியோஸில், முன்னாடி வீடியோஸில் கூட சொல்லியிருக்கேன், மிரர் ஒர்க்ஸ் அ லாட் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது ஒரு பியூட்டிஃபுல் எனர்ஜி. ஸோ கண்ணாடிக்கு முன்னாடி you start love yourself. Start காலங்காத்தால் நீங்கள் எழுந்துட்டு உங்களை வந்து I love you dear அப்படின்னு நீங்கள் சொன்னேன்னா the whole day, I swear, the whole day that அந்த டே வந்து அவ்வளோ அழகாக ஹாப்பியாக இருக்குங்க. ஸோ ஆரம்பம் என்ன, நீங்கள் சொன்ன கமாண்டு இந்த 24 ஹவர்ஸ் அப்படியே that is been continued. நிஜமாங்க நம்மளோட செல்ஸ் எல்லாம் வந்து you have to love. லங்ஸுக்கு வருது, பாத்ரூம் போனோமா, I love you dear, thank you so much அப்படின்னு சொல்லுங்கோ. Because நம்ம வந்து நம்மளோட சிஸ்டத்துலேயே வந்து மெயினாக யூரினேஷனும் மோஷனும் ப்ராப்பராக நம்ம போனோம்னா we are out of danger. சீரியஸாங்க. அப்போது கண்டிப்பாக நீங்கள் ஒன்று ஒன்றுத்துக்கும் you have to love each and every organ in our system. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஈச் அண்ட் எவ்ரி ஆர்கன், ஒவ்வொரு ஆர்கனும் ஒவ்வொரு செல்ஸும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதுதான் கடைசி வரைக்கும் உங்களோட வரப்போகிறது. ஸோ கண்டிப்பாக you have to give respect. எப்படி ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம லிவிங் பேரண்ட்ஸ் வந்து நம்ம எவ்வளோ தூரம் முடியுமோ அவளோட எண்ட் ஆஃப் லைஃப் வரைக்கும் நம்ம we are trying to do our best. அவள் ஒரு பக்கம் ஒரு ஸ்டேஜில் பெஸ்ட்டு பண்ணினாலும் நம்மளும் ரெசிப்ரிகேட் பண்ணி டு the best எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம பண்ணுறோம். பட் நம்ம செல்ஸ் அப்படி இல்லை. நம்ம என்னைக்கு டேட் ஆஃப் பர்த்லேருந்து என்னைக்கு நம்ம எக்ஸ்பயர் ஆகிறோமோ அது வரைக்கும் நம்மளோட தான் இருக்க போகிறது. ஸோ கண்டிப்பாக இதுக்கு நம்ம கண்டிப்பாக லவ் பண்ணணுங்க. I love you so much அப்படின்னு சொல்லணுங்க. வேல்யூ ஒன்று ஒன்றுத்தையும் உங்களோட அருமைகளை வந்து மதியுங்கள். ஏதாவது நல்ல காரியம் நீங்கள் பண்ணீங்களா, hey I great, I the great அப்படின்னு நம்ம சொல்லணுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சொல்லும்போது என்ன ஆகும்னா, உங்களோட பாடியில் இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாமே அப்படியே மலர்ச்சி. ஒரு வாட்ஸ்அப்பில் காமிச்சா, தாமரை தோட்டத்துலேருந்து தாமரைப்பூ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பிரிச்சுன்னு வந்தா. அந்த ஃப்ரெஷ்ஷாக பிரிச்சுன்னு வந்த தாமரைப்பூ எப்படி இருந்ததுன்னா, அழகாக 16 இதழ்கள் கொண்டு அப்படியே அழகாக இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அப்போது அது அந்த மலர்ச்சியை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஒரு ஹாப்பினஸ், அதே மாதிரி தாங்க நம்மளோட செல்ஸும் ஈச் அண்ட் ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் வேல்யூ பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஏய் இன்னைக்கு நல்லா சமைச்சிருக்கேன்ல, ஏய் தி கிரேட், சூப்பர்டா சூப்பர்டா அப்படின்னு நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் you have to appreciate yourself. எல்லாமே ஸ்டார்டிங் எங்கே அப்படின்னு கேட்டான்னா நீங்கள் உங்ககிட்டேருந்து தான். ஸோ இந்த 4 குவாலிட்டியும் நம்ம கிட்ட நம்ம பண்ணினோம்னு வச்சுக்கோங்களேன், டே டு டே லைஃப்பில் நிஜமாக நான் சொல்கிறேன், நம்மள மாதிரி கின்னஸ் ரெக்கார்டில் அவார்டு வின்னிங் தான் நம்ம ஆல் டைம் அவார்டு வின்னிங் தான். கின்னஸ் புக்குன்னா ஒரு பீரியடு தான், நம்ம ஆல் டே அவார்டு வின்னிங் அந்த கேட்டகரியில் தான் நம்ம இருப்போம். ஸோ கண்டிப்பாக இந்த 4 குவாலிட்டியும் நம்ம இருக்கணுமானா கண்டிப்பாக இந்த மெடிடேஷன் நீங்கள் பண்ணும்போது நிஜமாங்க அப்படியே நீங்கள் கண்ணை மூடின்னு அப்படியே அந்த மெடிடேஷன் நீங்கள் பண்ணும்போது ஒரு ஒரு ஸ்டேஜாக நீங்கள் போகும்போது எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமாங்க. இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்க. நீங்கள் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நாங்கள் கமெண்ட்ரி கொடுக்கும்போது எப்படி தெரியுமா இருக்கும், அப்படியே உங்களோட அலைகள்லாம் இருக்குது, அலைகள்லாம் உங்கள் மேலே வந்து பாயறது, அப்படியே உங்களை வந்து ரீங்காரம் பண்ணுறது, அந்த மலர்களில் வரக்கூடிய தேனீக்கள்லாம் வந்து அப்படியே ரீங்காரம் பண்ணுறது, இப்படின்னு உங்களை அந்த மாதிரி ஒரு கமெண்ட்ரி கொடுத்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது பார்த்தேன்னா you are into that situation. அப்படியே நீங்கள், ஏன்னா எல்லாமே நம்ம தாங்க, எல்லாத்துக்குமே நம்ம தாங்க காரணம். நல்லதுக்கும் நம்ம தான் காரணம், கெட்டதுக்கும் நம்ம தான் காரணம். பட் நம்ம கெட்டதை பற்றி நம்ம நினைக்க வேண்டாம், நல்லதை பற்றியே நம்ம நினைப்போம். கண்டிப்பாக அதை நம்ம பண்ண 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 என்ன ஆகும்னா, நீங்கள் எப்போதுமே you will be thinking and you will be in a joy mood. அப்படி ஒரு ஜாய் மூடில் இருக்கும்போது எல்லாம் உங்கள் சரௌண்டிங்ஸும் you will make everybody joy. அப்போது உங்களால் you are spreading the vibration, vibes எப்படி வைப்ஸ் இருக்குது பாருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பிளாட்ஃபார்ம் வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தெரியுமா. ரேக்கியும் அப்படி தாங்க. இப்போ எல்லாமும் நிறைய பைசா கொடுத்து லாஃபிங் தெரப்பிலாம் பண்ணுறா. லாஃபிங் தெரப்பிக்கெல்லாம் ஒரு பக்கம் அது குட் அப்படின்னா கூட நம்மளே நம்ம அழகாக சிரிக்கலாங்க. இந்த கையை விட்டு கையை தட்டும்போது இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து எக்ஸசைஸ்லாம் முத்ராஸ்லாம் பண்ணும்போது டெஃபினெட்லி நாங்கள் வந்து தாமரை முத்திரையெல்லாம் பண்ணுவோம். அந்த முத்திரையெல்லாம் பண்ணும்போது பார்த்தோன்னா தன்னறியாமல் முகம் சிரிக்குங்க.
இது நிஜமாக நடக்குங்க. இதுக்கு வந்து நீங்கள் பிஹெச்டி படிச்சிருக்கணும், இந்த ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற அந்த இதுவே கிடையாது. எல்லாருமே குவாலிஃபைடு தான். ஃப்ரம் பர்த்லேருந்து முத்ராஸ்லாம் பண்ணுறதுக்கு பேபிஸ் are also eligible. அவன் அந்த அந்த மலர்ச்சிலாம் அப்படியே பண்ணும்போது பார்த்தேன்னா தன்னறியாம ஒரு சிரிப்பு வருங்க. அப்போது என்ன ஆகும்னா, இங்கேருந்து நமக்கு செல்ஸ் எல்லாம் it is making and it is blossoming. அப்படி ஒரு பிளாசம் ஆகுங்க. ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட தான் ஆரம்பங்க. So be yourself, love yourself, trust yourself and value yourself. Beautiful ப்ராவர்புங்க. Subscribe பண்ணாதவா subscribe பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Bye.